Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு சுவையாக ஈஸியாக கோவக்காவை வச்சு ஒரு அழகான ஃப்ரை தான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பைத்தம் பருப்பு ஈக்குவல் ப்ரப்போர்ஷனில் நல்லா போட்டு நம்ம வாணால வறுத்து எடுத்துக்கலாம். அதே வாணான்லேயே கொஞ்சம் வேர்க்கடலையும் போட்டு நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தனியாக, கொஞ்சமாக மிளகு, அப்புறம் ஒரு ஏழு காஞ்ச மிளகா அதையும் நம்ம நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எல்லாம் நம்மளுக்கு ஒன்றா ஆறட்டும். கோவக்காவை நான் குக்கரில் வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஆறவும் ஆறிடுச்சு. நம்ம அழகாக வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ வாணால கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் தாளித்து இந்த வேக வச்சுருக்கிற கோவக்காவையும் போட்டு இந்த பொடியையும் போட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் வந்து அது இருக்கட்டும். கொஞ்சமாக கிறிஸ்பினஸ்க்கு கடலை மாவையும் ஆட் பண்ணி அழகாக வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சிங்கன்னா சூப்பரான சுவையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆகி ரெடி ஆகிடும். இதை நீங்கள் காரை காய்க்கு சாதத்து கூட சாப்பிட்லாம், டிஃபன் கூட சாப்பிட்லாம், ஏன் வெறுமனை கூட சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காய் வந்து கோவக்காய். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கூட நீங்கள் கட் பண்ணி செய்யலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். டேக் கேர், பபாய், வணக்கம்.